இருந்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் கூட களி கூர்ந்தார்கள். எருசலேமின் களிப்பு தூரத்திலே கேட்கப்பட்டது. 44ஆம் வசனம், 44ஆம் வசனம். யூதா மனிதர்களும் ஆசாரியர்களும் சந்தோஷமானார்கள். என் அன்பானது கடைசி சொல்ல, giving the glory, give thanks always. திரும்பமாக இதை உங்களோடு ரிவ்யூ பண்ண விரும்புகிறேன். நம்பர் 1, ஒரு ஊழியன் யார்? தேவனுக்கென்று காத்திருக்கிறவன். இரண்டாவது, தேவனுக்கென்று ஆயத்தமாயிருக்கிறவன். ஏசாயா 6:8. மூன்றாவது, தேவன் அனுப்பப்பட்டவன். அது ஏசாயா 6:9. மூன்றாவது, அன்பானவர்களே, தேவன் வைத்த இடத்தில் இருக்கிறவன். You stay the place where you appointed. என் காரியமாக தேவன் எங்கே சொல்லுகிறார் அங்கே போகிறவர். மத்தேயு 21:28. அது மட்டுமல்ல, தன் காரியங்களை ஒழுங்குபடுத்துகிறவன். தொடர்ந்து ஒரு ஊழியன் எப்படி இருக்க வேண்டும்? நம்பர் 1, திருப்தி, அதாவது மன திருப்தியா இருக்கும், காம்படென்ட். தேவன் தந்த எல்லாவற்றிலும் திருப்தி. இரண்டாவது, அன்பானுடைய முழு மனம். மூன்றாவது, யுத்தம் செய்கிற மனப்பக்குவம். நான்காவது, சரியான ஒரு தெளிவு. ஐந்தாவது, சோர்ந்து போகாத மனநிலை. ஆறாவது, எந்த நிலையிலும் தேவனையை நோக்கி பார்க்கும் ஒரு தன்மை. ஏழாவது, அன்பானுடைய தேவனை எப்போதும் கனம் பண்ணுவது. எட்டாவது, தேவன் தந்த வெற்றிக்காக தேவனை துதிப்பது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, ஆல்வேஸ் பிரைஸ் லார்ட். எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் அவரை கனம் பண்ணுங்கள். அவரை மாத்திரமேப்படுத்துங்கள். வாழ்வும் வெற்றியும் ஒரு சொந்தமாய் மாறும். அந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிக்கிறது. நெகேமியான் புஸ்தகத்துல துயரம், துக்கம். இந்த வசனத்தை வாசிக்கிறேன். நெகேமியான் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் முதல் வசனம். பெரிய கூக்குரல் இருந்தது, பெரிய கூக்குரல். ஆனால் 12ஆம் அதிகாரத்திலே வேதம் சொல்கிறது, களிப்பு தூரத்தில் கேட்கப்பட்டது. இங்கே கூக்குரல் உண்டாயிற்று 5ஆம் அதிகாரத்துல. 12ஆம் வசனத்துல களிகூரல் கேட்கப்பட்டது. உன் கூக்குரலை களிகூரலாய் மாற்றுவார். உன் அழுகையை கர்த்தர் மாற்றுவார். உன் அழுகையை ஆனந்தமாய் மாற்றுவார். உன் துக்கங்களை துதியாய் மாற்றுவார். உன் வேதனைகளை சாதனையாய் மாற்றுவார். Be bold, be strong, always look to God. Keep him, always give honour. அவரை கனம் பண்ணுங்க. ஒரு சின்ன கேள்வி, நீங்கள் பண்றதெல்லாம் அவர் கனம் பண்ணுதா, கனவீனம் பண்ணுதா? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தவறும். நேற்று ஒரு இரவில் ஒரு ஆட்டோ